எனது பெயர் பி ஆர் சம்பத். நான் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணியாளரில் ஒருவன். முப்பத்தாறு ஆண்டு காலமாக அரசு பணியில் பணியாற்றிவிட்டு சென்னையிலே இருக்கின்ற நூற்றி பதினேழு வருட பழமையான இந்திய அலுவலர் சங்கத்தின் தலைவராக தற்போது இருந்து வருகின்றேன். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இங்கு அறிவு திருக்கோயிலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள் எழுந்த பொழுது, அறிவு திருக்கோயில் எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இங்கே நான் மார்ச் எட்டாம் தேதி அன்று இங்கே வந்து பார்த்த பொழுது, இவ்வளவு ஒரு சிறந்த கட்டமைப்புடன் கூடிய ஒரு அறிவு திருக்கோயில் இருக்குமா என்ற சந்தேகம் எனக்குள் எழுந்தது. மிகவும் சிறப்பான ஒரு கட்டமைப்பான, எங்கும் பசுமையாக, எங்கு பார்த்தாலும் மரங்களும் செடி கொடிகளும் பசுமையான மரச்சோலைகளும் எங்கள் மனதை மிகவும் கவர்ந்தது. இங்கே வந்து தங்கி பயிற்சி எடுப்பதற்கு உண்டான சிறந்த கட்டிடம் அமைப்புகளும் இருந்ததைக் கண்டு உடனே இந்த அமைப்பிற்கு நாம் வர வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள் இருந்தது. உடனே கேட்டவுடன் எங்களுடைய உறுப்பினர்கள், இந்த உறுப்பினர்கள் அனைவரும் சாதாரண உறுப்பினர்கள் அல்ல. எங்களுடைய அசோசியேஷனில் சங்கத்தில் Supreme Court judges, High Court judges, I A S, I P S அதிகாரிகள் மற்றும் இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரிகள் இருக்கின்றார்கள். நாலாயிரம் பேர் கொண்ட அமைப்பில் மிக சிறந்த அமைப்பாக இது இருந்து வருகிறது. நான் உடனே இந்த அறிவு திருக்கோயிலுக்கு வருவதற்காக சொல்லிய பொழுது எங்களுடைய உறுப்பினர்கள் நூறு பேர் இதில் பங்கு பெறுவதற்கு ஆர்வம் காட்டினார்கள். இங்கே வந்து பார்த்த பொழுது இந்த அமைப்பிற்கு நாம் அவசியம் வர வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள் எழுந்தது. இங்கே வந்து ப மூன்று நாள் பயிற்சிக்காக எங்களுக்காக நாங்கள் அனைவரும் ஓய்வு பெற்ற மூத்த உறுப்பினர்கள் என்ற காரணத்தினால் எங்களுக்காக ஒரு சிறந்த முறையிலே மூன்று நாள் பயிற்சியை, ஐந்து நாள் செய்ய வேண்டிய பயிற்சியை மூன்று நாள் செய்வதற்காக ஏற்பாடு செய்திருந்தனர். சரியான திட்டமிடல் மூலமாக நாங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டோம். இந்த பயிற்சியை எங்களுக்கு கொடுக்கும் பொழுது எங்களுக்கு சரியாக சொல்ல வேண்டுமானால் எனக்கு மிகவும் பிடித்தமான இருந்தது வாழ்த்து என்ற ஒரு பயிற்சி தான். ஒரு வாழ்த்துவதில் எவ்வளவு வேறுபாடு இருக்கின்றதா என்பதை நினைக்கும் பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. அதை மிகவும் சிறந்த முறையிலே அந்த பேராசிரியர் ஒரு காந்தத்தை வைத்து ஒரு நல்ல முறையில் வாழ்த்தினால் அது எவ்வாறு இருக்கும், தீய முறையில் வாழ்த்தினால் எவ்வாறு இருக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். ஒரு பெரியவரை எப்படி வாழ்த்துவது, ஒரு சிறியவரை எப்படி வாழ்த்துவது என்றெல்லாம் வியக்கத்தக்க முறையிலே அவர்கள் பயிற்சி அளித்தார்கள். அதே போன்று காயக்கல்ப பயிற்சியை அளித்த பொழுது நாங்கள் ஒரு இருபது வருடத்திற்கு முன்பாக இந்த பயிற்சியை மேற்கொண்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் அதிக நாளும் நாங்கள் வாழ்ந்திருக்கலாமே என்ற எண்ணம் இருந்தது. ஆனாலும் இப்பொழுதும் அது காலம் தாழ்ந்தவில்லை. நாங்கள் மீண்டும் மீண்டும் வந்து இந்த பயிற்சியை பெற்று நாங்களுடைய மனக்கவலைகளெல்லாம் மறந்து மிகவும் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த பயிற்சி உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஒவ்வொரு பேராசிரியரும் எங்களுக்கு கொடுத்த பயிற்சி இருக்கின்றது. அதை நினைக்கும் பொழுது யாரை வாழ்த்துவது என்பதே எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இங்கே பயிற்சிக்காக வந்திருந்த பொழுது எங்களுக்கு முதல் வா வார்த்தைகள் என்ன என்றால், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆகா, இந்த வார்த்தையை யார் கண்டுபிடித்தார்கள்? இவர்கள் சொல்கின்ற vethathiri maharishi பேராசிரியர் தத்துவ ஞானி ஐயா அவர்களுடைய கண்டுபிடிப்பு, அவருடைய வாழ்க வளமுடன். நீங்கள் புராண காலத்திலே பார்த்தால் ஓம் நமச்சிவாய என்று சொல்கின்றோம் மற்றும் ஓம் நமோ நாராயணா என்று சொல்கின்றோம். இவைகளெல்லாம் கடவுளை வாழ்த்துவது. ஆனால் மக்களுக்காக ஒரு சொல்லை ஏற்படுத்திய முதல் மகான் என்று நாம் சொன்னால் அந்த மகான் vethathiri maharishi அவர்கள்தான். வாழ்க வளமுடன் என்று மக்களுக்காக ஒரு காமன், ஒரு சாதாரண ஒரு மக்களுக்காக ஒரு ஒரு வார்த்தையை உருவாக்கினால் அவர் சித்தர்தான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இங்கே இருக்கின்றவர்கள் சொல்கிறார்கள் அவர் பதினெ பத்தொன்பதாவது சித்தர் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், அவர் இருப இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தர். நம் கண்முன்னே வாழ்ந்து நம்மோடு வாழ்ந்த ஒரு சித்தர். அவரோடு நாமும் வாழ்கின்றோம், வாழ்ந்திருக்கிறோம் என்று எண்ணுகிற பொழுது அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியமாகும். ஒரு சித்தரால் தான் ஒரு சாதாரண ஒரு மக்களுக்காக ஒரு வார்த்தையை உருவாக்க முடியும். வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் ஒரு சித்தராகத்தான் இருக்க முடியும். ஆகவே நம்மோடு வாழ்ந்த ஒரு சித்தர் தான் தத்துவ ஞானி vethathiri maharishi அவர்கள் ஐயா அவர்கள் ஆவார்கள். இங்கே வந்து பார்த்த பொழுது எங்களுக்கு கொடுக்கின்ற பயிற்சி மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வருடமும் வர வேண்டும் என்றுதான் எங்களுக்குள்ள ஒரு ஆவல் இருக்கின்றது. இங்கே வந்திருந்த ஒரு நூறு பேரும் இப்பொழுதே சொல்லிவிட்டார்கள், ஐயா அடுத்த ஆண்டு நாங்கள் வருகிறோம், மூன்று நாள் பயிற்சி இல்லை ஐந்து நாள் பயிற்சிக்காக வருகிறோம் என்று சொல்லிய பொழுது அதுதான் நாங்கள் இவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற சர்டிஃபிகேட். அந்த அளவிற்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுப்பது நான் மட்டுமல்ல, எங்களோடு வந்திருந்த நூறு பேருமே அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்திருக்கின்றார்கள். எங்களுக்கு கொடுத்த சர்டிஃபிகேட் அவர்கள் கொடுத்தால், பயிற்சிக்காக கொடுத்தால், நாங்கள் பெற்ற அனுபவத்தை கொண்டு அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட் என்னவென்றால், மீண்டும் மீண்டும் நாங்கள் வருவோம், மீண்டும் மீண்டும் இந்த பயிற்சியை எடுப்போம் என்றுதான். எங்களுக்காக மூன்று நாள் இந்த பயிற்சியை ஒருங்கிணைந்து செயல்பட்டவர் ஐயா உழவர் தங்கவேலு, பேராசிரியர் தங்கவேலு அவர்களை நாங்கள் பாராட்ட மிக்க மிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களோடு மூன்று நாளும் இருந்து எங்களுடைய அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைந்து செய்தவர் அவர்தான். அதோடு டாக்டர் உதயகுமார் அவர்களையும் நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதே போல இந்த பயிற்சிகளுக்கு எங்களுக்கு ஊக்குவிக்கும் தந்த நண்பர் நடராஜன் அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். அனைத்து பேராசிரியர்களும், ஒருவர் மட்டுமல்ல, அனைத்து பேராசிரியர்களும் இங்குமே இங்கே இருக்கின்ற அனைவரையுமே நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டு இருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் வருவோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.